பாப்பா என்ன புதுசா மங்கிக்குள்ள மாதிரி ட்ரெஸ் இருக்கு, சூப்பரா இருக்கே.
சொல்லுங்க. Happy wedding anniversary.
Happy wedding anniversary. அதெல்லாம் இருக்கட்டும், எங்க கிளம்பிட்டு இருக்கோம்?
ம் உனக்கு தான் தெரியல, ஏதாவது ஒரு நல்ல நாள்னா நம்ம எங்க போவோம்? கோவிலுக்கு தான் போவோம். கோவிலுக்கு போறோம்.
கோவிலுக்கா போறோம்? ஆனா அந்த கோவிலுக்கு பூசாரி வந்ததோட நான் தாண்டி அதிக தடவை போயிருக்கேன். நல்ல நாள்னா கோவில், நமக்கு ஒரு நல்ல நாள்னா கோவில், பொங்கல் கோவில், தீபாவளி கோவில், சனிக்கிழமை கோவில், வெள்ளிக்கிழமை கோவில்.
பாசிட்டிவ் வைப் வரணும் இல்லையா?
பாசிட்டிவ் வைபுக்காக போறீங்க.
நல்ல பிரார்த்தனை.
அந்த மாதிரி நான் பிரார்த்தனை பண்ணியிருந்தா ரெண்டாவது வருஷம் உன் கூடவே வா கொண்டாடி இருப்பேன்.
ஒருத்தனுக்கு ஏஞ்சி நிக்கவே வக்கலையாம் சொன்ன மாதிரி உனக்கு வந்து கேக்குது.
என்னடி இப்படி சொல்லிட்ட? பொம்பளை சோக்கெல்லாம் இல்லடி, வேண்ட மாதிரியே கிடைக்கும்னு நினைச்சிருந்தா எல்லாருக்கும் நல்லதா கிடைச்சிருக்கணும்.
ஆ
எனக்கு கிடைச்ச மாதிரியே நல்லதா எல்லாருக்கும் கிடைக்கும்ல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரிய.
ஆசை மஞ்சு வாங்குதான் போ, கிளம்பு வந்துட்டான்.
என்னடி புதுசு புதுசா பேசுற? ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, வெட்டிங் டே எதுமா என்ன செஞ்சிருக்கீங்க?
என்ட்ரன்ஸே கிச்சன் தானே, உனக்கு வாசனை எதுவும் வரலையா?
ஏதோ நெய் வாசனை வருது, என்ன செஞ்சீங்க? என்ன குக்கர்ல செ குக்கர்ல நான்
அது நான் தான் பயப்படணும், நீ பயப்படக்கூடாது.
குக்கர்ல நான் ஒரு recipe செய்யலான் இருந்தேன்டி. ஃபேமஸான பொண்ணு
எத்தனை விசிலே வர தெரியாது உனக்கு.
விசில்லாம் வைக்கணுமா? நான் சரி விடு, கற்றுப்போம். அவரே வீடியோ பார்த்து தான் கற்றுக்கிட்டாராம். அப்புறம் நான் நான் ஒரு ஸ்பெஷல் recipe பண்ணுறேன்.
ஏய், எவ்வளோ பேரு பொண்டாட்டிங்களை அன்பா பாசமா பாத்துக்கிறாங்க, எவ்வளவு எவ்வளவு நல்லதுல அதெல்லாம் பாருங்களேன். பொண்டாட்டியே இதுல பண்றதுதான் நீங்க வந்து இது செய்வீங்களா?
எனக்கு ஓ என்ன தெரியும், சாம்பாரா?
என்னடி சொல்ற?
ஏய், என்ன பொசுக்குன்னு அப்ப நீ சொன்ன பண்ண பிரியாணில நான் அப்படி சொல்லவா?
நல்லா தின்னு போட்டு அப்புறம் எப்படி சொல்லுவ? என்னது இது?
ஐயோ,
நீங்களே பா டெஸ்ட் பாருங்க, கெஸ் பண்ணுங்க என்னது இது?
நெய் இருக்கு, முந்திரி பருப்பு இருக்கு. நெய் முந்திரி பருப்பு போட்ட சாம்பார். பருப்புல ஓ பாயாசம். வாவ், பருப்பு பாயாசம். இத்தனை நாள் பாக்கெட்டு மிக்ஸை வாங்கி பால் ஊத்தி செய்து கொண்டிருந்த திவ்யா முன்னேறி விட்டாள்.
யா ம் சொல்லு. முன்னேறி விட்டால் அடுத்து
ஆனா நக்குனதுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன். அப்புறம் என்ன நக்காம சொன்னா கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா?
நக்கிட்டு டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க.
சரி,
நான் நல்லா பண்ணியிருக்கேன், ஆனா நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்புறம் என்ன? ஆனா நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க வாங்க. இழிப்பு கோவிலுக்கு போகணும், கிளம்பிட்டு.
இப்ப கோயிலுக்கு போயிட்டு எப்பவும் போல பாயசத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு இந்த பாயாச விருந்து சாம்பார் விருந்தா இல்லாமல் பாயாசமாகவே கொடுத்துட்டு கிளம்பி வர போகிறோம். ஓகே.
ஓகே.
போவோமா?
போவோமா ஊர்வலம். என்ன திருட்டுத்தனமா குடிக்கிற?
பாயாசம் நல்லா இருக்கு.
அமிர்தமா இருக்கா? சொல்லு.
அசிங்கமாக ஏதாவது பேசிடுவேன். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னா அதோட நிறுத்தணும்.
எனக்கு புகழ்ந்து ஈ நான் எக்ஸ்பெக்டேஷன் நினைச்சது ஈ வா வாட்டிங்கோ.
ஏய் wow, what a girl, super yeah, wonderful, out of the world ஆயிருவேன்னு நினைக்கிறேன். Out of the world inside the கக்கூஸ்ன்னு நினைக்கிறேன். ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் இல்லை, நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். என்னோட முயற்சி முயற்சி விடாமுயற்சி விடாமுயற்சி தான்.
விடாமுயற்சி மாதிரி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
அப்படியே உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு எவ்வளோ வைக்கணும் போடு பார்ப்போம். ஐயோ இதே தயிர் டப்பா தான்.
தயிர் டப்பா ஃபோக்கஸ் பண்ணாத, மாட்டிப்போம்.
கோவில சந்திக்கப்போம், ட்ராவலிங்ல பார்ப்போம்.
எதையாவது சொல்லு, கோயிலில் சந்தளிப்போம்.
நீ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லு, ஏய் பாருடா நல்லா இருந்துச்சு, வாயில பட்டோன்னே அப்படி ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் மாதிரி இருந்துச்சுடா, அப்படி தேனடா டீ தேனடா சொல்லணும்.
கல்யாண கல்யாண நாள் அதுமா திட்ட வேணான்னு பார்க்குறேன், வாங்கி கட்டிக்காத. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அவ்வளோதான். தேனடை பாவாடைன்னு வந்தியோ ஓட விட்டு அடிப்பேன். வா கிளம்போம், லேட் ஆயிடுச்சு.
என்னடா வீடு எடுக்கிற?
A few moments later.
போன தடவை
என்ன பாப்பா கோயிலுக்குலாம் வந்தாச்சா?
கோயிலுக்கெல்லாம் வந்தாச்சு.
இவ்வளோ அவசர அவசரமாக என்னத்தை பிரித்து பார்த்துட்டு இருக்க?
போன வாட்டி எள்ளு உருண்டை தந்தாங்க, இந்த வாட்டி என்ன தந்திருக்காங்கன்னு பார்ப்போம்.
ம்,
ஆனா ஷேப்பு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு?
இதையும் கீழே போட்டுறாத.
இதோ இதா இருக்கு. ஈ, நல்லா இருக்கும். ஆனா எள்ளு இருந்தா நல்லா இருக்கும். வேற என் ஸ்வீட் மாதிரி வரல, வீட்டு அல்வா மாதிரி வரல.
அந்த வீட்டில் விட்டுறடி.
புளி சாதம் இருந்தா நல்லா இருக்கும்.
ஸோ கோயில்
ஏன் இங்கெல்லாம் போட மாட்டாங்க.
நம்மூர் புத் நம்மூர் புத்தி உடுதா பாரு. புளிசோறு இருந்தால் நல்லா இருக்குமா? புளிசோறு
ஆமா புளிசோறு நம்ம ஊர்ல எல்லாம் புளிசோறு தயிர் லெமன் வாய் ஊறுதுடா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ப்பு.
எங்க போறீங்க?
நீ வாழ்ந்த ஊருக்கு.
எப்படி கரெக்டா வந்த?
இதானே.
Happy anniversary.
எல்லாம்
தேங்க்யூடா.
ஜவ்வரிசி இல்ல, அதை பத்தி பேசாத.
என்ன பாயசம் இது?
இது வந்து
பருப்பு பாயசம் தான், சிறு பருப்பு போட்டு தான்.
அது எப்படி தெரியுமா? அதாவது யாம் பெற்ற இன்பமும் என்- என்னை ச- நிலமும் நிலம் சார்ந்த பகுதியும் கடலும் கடல் சார்ந்த நான் பெற்ற துன்பம் என்னை சுற்றியுள்ளவர்களும் பெறணும்.
என்னை சார்ந்தோறும் வேணுமா?
சரி, பிரியாணி இன்பத்தை பெற்று வர வேண்டியதானே நீங்க?
பிரியாணி இன்னைக்கு பிரதோஷமா, அதனால இல்ல இல்ல.
இல்லையே, ஸ்மெல் ஒரு மாதிரி வருது.
அது இங்க இருக்க ஸ்மெல் நல்ல வாசனையோட வருது.
அது வேற ஸ்மெல்லா இருக்கும், பிரியாணி ஸ்மெல் இல்ல அது.
ஓ, அந்த வெளியே இருந்தா நம்ம ரூம்ல தான் நல்ல ஸ்மெல் வருதா?
சாப்பிட்டு பாருங்க.
எவ்வளவு பெரிய பணக்காரன் ஆனாலும் நம்ம தினேஷ் மட்டும்
ப்ரோ, அது ஸ்டிக்கர்.
இந்த தயிர் டப்பாவை மாத்த மாட்டேங்கிறீங்க.
இல்லடா, இது புதுசுதான், அதே கலர் அவ்வளவுதான்.
ஏய்
ப்ரோ, இது புதுசு ப்ரோ.
அதே புதுசுதான். ஏ, இதுவும் புதுசுதான். இதுவும் புதுசு.
திவ்யா நல்லா இருக்கு. நீ நீ ஏதோ அதாவது
நீங்க கேட்டதே நான் மறைக்கிற மாதிரி புதுசா கேக்குறீங்களே.
இல்ல, இல்ல.
பார்த்தாலே புதுசு தெரியும்.
ஆண்களுக்கு வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்
சொல்லு சொல்லு சொல்லு.
ஆண்களுக்கு சொல்ல வரல.
ஆண்கள் இல்ல.
நீங்க கேட்டீங்க நீங்க.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்
ஏன் கன்ஃபார்ம் பண்றீங்க? பார்த்தாலே புதுசு தெரியல.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பையன் பழசு போட்டு நமக்கு இல்லைனாலும் பொண்டாட்டிக்கு எடுத்தா உண்மையான கணவன். எப்படி நல்லா இருந்ததா?
நல்லா இருந்துச்சு.
பின்றால நிறைய போடுறான்டா.
ஏ மெசேஜ் அனுப்பிச்சிட்டான் எனக்கு வரும்போதே.
ஓ, dialogue அனுப்பிச்சிட்டாரா?
ப்ரோ, இதெல்லாம் இல்ல ப்ரோ, நான் எங்க ப்ரோ மெசேஜ் அனுப்பிச்சேன்?
இல்ல, அது மன நாங்க பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவோம்.
அது யார் ரீடிங் நல்லா இல்ல ப்ரோ.
பாயசம்னா ஒரு மாதிரி கெட்டியா இருக்கு
அது போன வாட்டி தனியா கொடுத்தது நீங்க அல்லா கஞ்சின்ட்டீங்க.
போன வாட்டி தண்ணி
இது வந்து தண்ணி இல்லாம கெட்டியா கொண்டு வந்திருக்கோம். நீங்களே எப்ப வேணாலும் தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி சாப்பிட்டுக்கலாம்.
போன வாட்டி அல்லா கஞ்சி, இந்த வாட்டி பொங்கல் கொடுத்திருக்காங்க
ஐயோ,
கத்தி ஆயிடுச்சு.
ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா பாயாசம்னா எப்படி இருக்கும்?
Welcome to great Kirikalan magic show.
என்னடி இது?
வேற எங்கும் கிளைகள் கிடையாது.
ஐயா போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியா ஓடியா ஓடியா.
ஐயோ ஐயோ, அப்படி பண்ணாதீங்க, அப்படி விழுந்துரும்.
இல்ல, எனக்கு உண்மையில நம்பிக்கை இருக்கு. இங்க பாரு. அப்படிதான் சரி.
அப்பவே சுடுதண்ணி காய்ச்சி ஊத்துன்னு கேட்டியா?
தண்ணி.
பாயாச கேக். சோ வா, உருட்டு உருட்டு, அது அவன் உருட்டு இருக்கான்ல வாழ்க்கையில. திவ்யா and Dinesh anniversary ஸ்பெஷலா வந்து நமக்கு பாயாச கேக் செஞ்சிருக்காரு திவ்யா. மாயமில்லை மந்திரமில்லை.
ஐயோ.
வாவ், கேண்டில் இல்ல.
வாங்க.
அச்சோ.
ஏ கேண்டில்லாம் வேணாம்யா.
என்ன அது பாயாசம் நான் கேக் இல்ல அது.
இல்ல, பொய் சொல்லாதம்மா, கேக் கொண்டு வந்திருக்கீங்க. நான் கொஞ்சம் பட்டிட்டீங்க மட்டும். போடா. டி எடு, டி எடு.
என்னடி இப்படி ஆயிருச்சு நம்ம பொழப்பு. இலையில ஊத்தி சாப்பிட்டுருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்டி. தட்டுல வெட்டி இப்பதாண்டி சாப்பிட போறோம் நம்ம.
ஏய் உங்களுக்கு நான் சர்ப்ரைஸ் பண்றேன். எப்படி நீ கொண்டு வந்ததுல உனக்கே சர்ப்ரைஸ்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே.
எந்த எனக்கு தெரிஞ்சு பேட்டன் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏய் ஹோட்டல்ஸ் ஏதாவது கேட்டா டிஷ்.
இல்ல இல்ல, நான் recipe லீக் பண்ண கூடாதுங்கிறதுல நாங்க ரொம்பவே தெளிவா இருக்கோம்.
எது?
பிரபாத் இல்ல, யாரும் மோத்தி மோத்தி. சீக்கிரம் வாங்க வாங்க நீங்க
வா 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 வா.
அடி வாங்கடா.
அது அவங்க கிட்ட கொடு. ஏய் குடு குடு, அவன்கிட்ட குடு. எந்திரிங்க வாங்கடா பாய்ஸ்.
ஆனா அநியாயமே அது.
Happy anniversary to you. Happy anniversary. Cut பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் அந்த பாயச கேக்
இது அடுத்த டீக்கு யூஸ் பண்ணாதானே. அடடடடடடா.
கரெக்டா கட் பண்ணுங்க. பீஸ் ஸ்பிளிட்டா.
அல்வா மாதிரியே வருது.
அல்வா தாங்க அது.
ஏங்க அது கேக்குங்க.
நான் நிறைய தடவை சாப்பிட்டேன். ஐயோ அவளும் சாப்பிட்டாயா?
நீ மாத்தி ஊத்திக்கோ.
ஏங்க இவ்வளவு பயந்து பயந்து சாப்பிடுறாங்களே.
நம்ம ட்ரை பண்ணிடுவோமா?
ஸ்வீட் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது பொங்கலே சூப்பரா இருந்துச்சு உண்மையிலே.
நல்லா இருக்கா அங்கிள்?
டைப் உங்களுக்கு
குலோப் ஜாமுன் நல்லா இருந்தது.
வாவ்
நல்லா இருக்கா? நான் தனியா இருக்கணுமா?
சூப்பரா இருக்கு, நிஜமாவே நல்லா இருக்கு. இந்தா மோத்தி.
மோத்திக்கு அவ்வளவு எடுத்து விட்டுருவாருன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஐயோ குடு.
ஏங்க பொண்ணையே கொடுத்துட்டோம்.
கேட்டுதான் நீ கொடுங்க, வேணாம், கொடுங்க.
ஏங்க அவங்க அவன் வந்து அவனோட ஆளு.
சரி.
அவங்க வீட்ல இருந்து வந்திருக்கு.
அவர் வீட்டுல நீங்க தான் ஊட்டுனீங்க.
நீ ஓட்டு. இன்னைக்கு ஓட்டுனா சரி வராது, நீங்களே ஓட்டிக்கங்க.
பொண்டாட்டி வச்சு ஊட்டினா தப்பாயிடும். என்ன பண்ணீங்க?
கேம்புக்குள்ள மண்ணதெல்லாம் குளிர்ந்துச்சு கேம்ப்.
கத்திரிக்காய். ம்
பொங்கல்
பொங்கல்
தனியா இருந்திருக்கும்.
ஏங்க போன வாட்டி கொண்டு வந்த பொங்கல் தாங்க. டேய்
இல்லைங்க, இல்ல இல்ல.
அப்படி இல்ல இல்ல அப்படி இல்ல.
பொங்கல் போன வாட்டி
இல்லங்க, இது பாயாசம்
பாயாசம் நல்லா தாங்க இருக்கு. சூப்பரா இருக்கு ஆக்சுவலா.
கொஞ்சம் தனியா இருந்திருக்கணும்.
இல்ல பரவாயில்ல விடு, நம்ம தானே தனியா இருந்தா என்ன?
கரெக்டா அப்படி இருக்கு.
ஆனா பொங்கல் லாஸ்ட் டைம் இதே தான் கொடுத்தீங்க.
அது அரிசி, இது பருப்பு, வித்தியாசம் இருக்கு.
டேய்
ஆ, ஜவர்சி ஜவர்சி போட்டதுனால தான் இப்படி ஆயிடுச்சு.
கேரளா ஸ்டைல்.
நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு,
நல்லா நல்லா இருக்கு.
உண்மையிலே சூப்பரா இருக்கு.
Thanks to study.
ஏதாச்சும் ஆச்சுன்னா நாங்க
ஸோ பொங்கலுக்கு வந்து அரிசியும் அதே பாயாசத்துக்கு என்னமா பருப்பு.
ம். பருப்பு.
பட் மத்த எல்லா இன்கிரீடியன்ஸும் அது நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா நான் போன வாட்டி இது டேஸ்ட் பண்ணேன், இப்படிதான் இருந்தது.
கழுதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை.
பொங்கலுக்கு வாங்கினதா இதெல்லாம்?
இல்ல.
ஏங்க இதுவும் கரெக்ட் தான்.
நல்ல கேள்விதான்.
பொங்கலுக்கு கொஞ்சம் அரை கிலோ வாங்கிருப்பான், கால் கிலோ அதுக்கடி, கால் கிலோ இதுக்கு.
ப்ரோ, என்ன பண்றது, பாயாசத்துக்கும் தனியா வாங்க முடியும்.
பண்ணாலும் பண்ணுவாங்க.
Thank you.
என்னடி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி.
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது.
அப்ப எப்படி டப்பா எடுத்துப்போம், அவங்க தான் யூஸ் பண்ண போறது இல்ல.
ஆமா, எடுத்துக்கோ. அப்புறம் அடுத்து அடுத்து என்ன?
அடுத்து தீபாவளி ஏதாவது வரும்ல, எடுத்துக்க. இது வருஷ பேர் போறது இல்ல, சித்திரை பொறுத்த நாள்.
இருக்கும் இருக்கும், வாய்ப்பு இருக்கு. குடும்பஸ்த ஆகி பார் சொல்லுங்க.
ஆமா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
என் பொண்டாட்டிலாம் அப்படி இருக்க மாட்டாங்க.
சும்மா இத டிஸ்கஸ் பண்ணதே மோனிக்கிட்ட தான் அவ.
எங்க அம்மா வந்து எதை வேணா கொடுத்துரும், குண்டாவை தராது.
மோனிக்கு இப்ப சப்போர்ட்டா பேசிட்டாங்க.
ஓ, யா, யா, யா.
என்ன வளையத்துக்குள்ள உட்கார வச்சிருக்கீங்களா?
பத்திரமா ஆ, கழுவி தரலையேன்னு தப்பா எடுத்துக்காத.
இல்ல பரவாயில்ல, கழுவி தந்தா உருவு போயிடும்.
இல்ல, ஏன்னா அவன் தான் கழுவவே போறான். ஏன்னா கரெக்ட் தானே?
நன்றி.
இப்படிதான் நீ ஏமாத்திட்டு இருக்க, நீ கழுவுறன்ட்டு.
அப்படிதான் சொல்றானே, உலகத்துக்கே அப்படிதான் சொல்றான்.
அப்படிதான் காட்டிட்டே இருக்கேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
திக்கா இருக்கு.
ஏன் பாப்பா?
தண்ணி ஊத்தி இருக்கணும் போல.
கேக்கா பாப்பா செய்வ சொல்லியிருந்தீங்கன்னா நான் அப்படி சமாளிச்சிருப்பேனே, நாங்க கேக்கு தான் செஞ்சு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு.
இல்லடா, அது திக்கா இருக்கு. ஜவ்வரிசி போட்டனால அது கொஞ்சம் திக்கா இருக்கு போல.
யாராவது பாயாசம் செய்றீங்கன்னா தயவு செஞ்சு ஜவ்வரிசி போடாதீங்க, இல்ல இவ அளவுக்கு போடாதீங்க.
இல்ல அதுக்கு பக்குவ நிலைமைன்னு ஒண்ணு இருக்கு கொஞ்சம்.
சோதிக்காதீங்கடா அண்ணையா.
One hour later.
ஏன் பாப்பா இப்படியாப்பட்ட ஒரு பாயாசத்தை செஞ்சுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி நைட்டி போட்டுன்னு சட்னி அரைச்சின்னு இருக்கிற?
நம்ம ஓ- நம்ம எதுனால திக்கா பண்ண சொல்லு பாப்போம்.
ஏன் திக்கா பண்ண?
நம்மளோட உறவும் நம்ம டிக்கா நல்லா நல்லா இருக்கணும், அதுக்காக தான் நான் அப்படி திக்கா பண்ணேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
தெரியுமா? எந்தெந்த ஃபங்க்ஷன்ல எந்தெந்த இது பண்ணணும்னு எனக்கு தான் தெரியும். எந்த கன்சிஸ்டன்சில பண்ணணும், எந்த தொலைநோக்க பார்வையில் உனக்கு தெரியுமா? அது எனக்கு தான் தெரியும்.
ரொம்ப கட்டியா இருக்கேடி. சரி.
அப்பதான் நம்ம உறவு நல்லா திக்கா, எதுனாலும் எந்த அந்நிய சக்தியால தீய சக்தியால பிரிக்க முடியாதுக்காக. புரியுதா?
எதையாவது சொல்லு. எப்படியோ ஆனிவர்சரி நல்லபடியா முடிஞ்சிச்சு.
நல்லா இருந்துச்சுல பாயாசம், நல்லா இருந்துச்சா இல்லையா?
சூப்பர் சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு.
எல்லாரும் சாப்பிட்டாங்க, நல்லா நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா இருக்கேன், நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
எப்படியோ பாரேன், டக்குன்னு போயிடுச்சு நாட்கள்.
ம்.
சரி, ஏன் நம்மளோட ஆனிவர்சரி இன்னியோட முடிவடைய போகிறது.
ம்.
நான் சரி, இருக்கும்.
ஆமா. ஸோ நமக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஆமாம், ரொம்ப நன்றி நன்றி.
<laughs>
இது இதோட நல்ல ஒரு உற்சாகமான ஒரு எபிசோட்ல நாங்கள் சந்திக்கும் வரை உங்களின் நான்
கட்டி பாயாசம் D D atrocities.
திக் பாயாசம் D D atrocities.